சின்ன பொண்ணு சீக்கிரமா போய் குளிச்சுக்கிட்டு வரணுமா. பிள்ளையெல்லாம் பள்ளிக்கூடத்துல இருந்து வந்தாச்சு பத்துக்க. இனி உள்ள ஒருத்திய டியூஷனுக்கு அனுப்பணும். எனக்கு நிறைய வேலை கிடக்கு சின்ன பொண்ணு. உமா வருவாளா எப்படி? வருவாக்கா. இப்பமா நான் வரும்போது கூப்பிட்டேன், நீங்க முன்ன போங்க நான் வரேன்னு தான் சொன்ன. வருவா. ராணியக்கா. என்ன லட்சுமி? ராணியக்கா அவைய உமால கூட்டிட்டு வரட்டு, நம்ம முன்ன போமாக்கா. எனக்கு வந்து நீ மாடுக்கு தண்ணி எல்லாம் வைக்கணக்கா, வேலை நிறைய கிடக்கு. அப்படியா? கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்க லட்சுமி அக்கா. என்ன நேரமும் வேலை கிடக்கு வேலை கிடக்குன்னே சொல்றிய, ஒரு நேரம் ரெஸ்ட் வேண்டாமாக்கா? இருங்கக்கா. அதுக்குள்ள வசந்தி, இனி பால் வாங்குறதுக்கு ஆள் வரோம். அந்த பூமாரி பிள்ளை பள்ளியிடத்துக்கும் போயிட்டு வந்துக்கிட்டு அப்புறம் இங்கேயே வேலை செய்யணும் இல்லையா, அதான் கொஞ்சம் சீக்கிரமா போயிட்டு வந்துட்டோம்னா ம் யோசிக்கேன்.
ராணியக்கா, அப்ப நீங்க ரெண்டு பேரும் முன்னாடி போய் துணியெல்லாம் துவைச்சிக்கிட்டு இருங்க. ஆ, நான் உமா வந்தோம் கூட்டிக்கிட்டு வரேன். சரியாக்கா?
ஆ சரி சின்ன பொண்ணு, சீக்கிரமா வாங்க. என்னம்மா?
ஆ சரி ராணியக்கா, நீங்க முன்னாடி போங்க. உமா அப்படி என்னதாக்கா பண்ணிட்டு இருக்கா? கூப்பிட்டியெல்லாம் எப்படி?
கூப்பிட்டேன் அம்மா, முன்னாடி போங்க நான் வாரேன்னு சொன்னா இன்னும் இழுவே காணல.
ஒரு ஃபோன் அடிங்களா?
நான் வந்துட்டேன் மகாராணி. ஏன் சின்ன பொண்ணு லேட் ஆயிடுச்சோ? வாங்க போவோம். ஆமா, எவ்வளோ நேரம்லாம் கூப்பிட்டுட்டு இருந்தேன், அடுப்பங்கரைகளே கடந்துக்கிட்டு வரேன் வரேன்னு சொன்னா ஏன் ஏதாவது ரெடி பண்ணிட்டு இருந்தியா எப்படி? நான் என்னத்தக்கா ரெடி பண்ண போறேன்? மதியம் சாப்பிட்டுட்டு போட்ட பாத்திரம் என்ன அதில் கிடந்துச்சு, அதை தான் தேய்ச்சி வச்சுக்கிட்டு வந்தேன். குளிச்சுட்டு வந்து வேலை செய்கிறது எனக்கு பிடிச்சாத்த விஷயமாகும். அதான் நான் பாத்திரத்தையும் பூசி போட்டுக்கிட்டு வந்தா வேற முடியும் பத்தியலா, அதுக்கு தான். அம்மா ராணி அக்கா லட்சுமி அக்கா எல்லாம் வரலையா எப்படி?
அவியெல்லாம் முன்னாடி போயிட்டவ. வா உமா போவோம். எல்லாரும் குளிச்சு வந்திருக்குதே, யாரு கையிலயும் பக்கெட்டை காணல. துணி யாருக்கும் துவைக்கண்டாமா?
நான் வீட்டில் வந்து வாஷிங் மிஷினில் போடுவோம்ப்பா, நம்மளால துவைக்க முடியாது.
உமா நீ
நான் காலையிலேயே துவைச்சி போட்டுட்டேன் சின்ன பொண்ணு. ஆமா எங்ககிட்ட கேட்குறா, நீ என்ன பண்ண போறா?
வர்க்கீஸ் அவிய வேலையை விட்டு வந்து அவியல்கிட்ட கொடுத்துருவாங்க, துவைப்பாவ.
ம் கொள்ளாமே சின்ன பொண்ணு. ம் எங்கள் வீட்டில் உள்ளவங்க என்ன திட்டுவான்.
சரி சரி, உடனே பொறாமப்பட்டு என்ன கலாதுங்க. ம் போங்க போங்க.
சின்ன பொண்ணு
என்ன காலு முன்ன நடக்காம நிக்குது ஏன்?
சுத்தி பாருன்னு சின்ன பொண்ணு. ம்
எவ்வளவு மாங்காய் கிடக்கு பத்திலாக்கா. ம்
கொஞ்சம் போல பறிப்போமா சின்ன பொண்ணு, நிறைய கிடக்குது. எல்லா மாங்காயும் இங்க வா இங்க வான்னு என்ன கூப்பிடுற மாதிரியே இருக்கு சின்ன பொண்ணு. இருக்க இருக்கும், அடுத்தவ தோட்டம் மாங்காய் தானே, ஏன் இருக்காது? ம் நல்லா இருக்கும் உங்களுக்கு. அவ ஏதாவது சொல்லிட்டு கிடப்பா இழுவ, நீ சொல்லு சின்ன பொண்ணு, பறிப்போமா எப்படி?
ஏக்கா கீதா ஏதாவது வந்துட்டானா பிரச்சனை ஆயிரும் இல்லையா? ம்
கீதா வீட்டில் இல்லை சின்ன பொண்ணு, ஸ்கூட்டியில் எங்கேயோ கிளம்பி போனா. அவளும் புஷ்பாவும் போனதை நான் பார்த்தேன்.
உண்மையாவா?
நிஜமா இப்போ நான் வரும்போது தான் அவளுங்க பற கிளம்பி போயிட்டு இருக்காளுவ.
ம் பறிப்போமா பின்ன? சூப்பர் ஐடியா சின்ன பொண்ணு. பறிச்சு இழு வைக்க ஷாலில் வைக்கலாம். ஷாலில் ஒன்றும் வைக்கண்டாம், கையிலே வைக்கலாம். ஏன் என் ஷாலில் கரை பிடிக்கவா? பத்து ரூபா சர்ஃபெக்ஷன்ல எல்லா கரையும் போயிரும்னா. ஏன்னா கரை நல்லது. நல்லதுன்னா உங்க சாரி முந்தானையில பிடிங்க, ரொம்ப நல்லது. ம்.
சரி, ரெண்டு பேரும் சண்டை போடி நிறுத்துங்க. வாங்க போய் மாங்காய் பறிப்போம்.
மாம்பழம் மாம்பழம் மல்கோவா மாம்பழம் சேலத்து மாம்பழம் நான் தான் நடி. எக்கா எக்கா, பாத்திமா வாரா, பாத்திமா.
என்ன உமா?
அங்க பாரு பாத்திமா. சின்ன பொண்ணு அசையனில்லை. கூட இருந்து வெட்டி கதை பேசினாலும் சொத்து வாங்கி போட்டு எல்லாத்துலயும் வருமானம் தான் வந்துட்டு இருக்கு. ம் எவ்வளோ மாங்காப்பா காய்ச்சி கிடக்கு. காய்க்கட்டு காய்க்கட்டு. என்னதான் இவ்வளோ கூடயே நம்ம இருந்தாலும் ஸ்கூட்டில அவ்வளோ ரெண்டரை மட்டம் போறாளுவ. ஒரு வார்த்தை நம்மளை கூப்பிட்டாலும் பாரு. நம்ம தான் கீதா கீதா புஷ்பா புஷ்பான்னு போறோம். அவ்வளோ நம்ம யாரோ மாதிரி போயிட்டு இருக்காளுவ. ச்சே. ம் மாங்காயில பார்த்தா நம்மளையே கூப்பிடுற மாதிரி இருக்கே. பறிச்சுக்கிட்டே போவோம். அதுல வேற அவ எண்ணி போட்டிருப்பா. ஒரு மாங்காய் தானே, மாட்டவா போறோம். ம் அவளை பார்த்து நம்ம ஒழிச்சிருக்கோம் பாரு. அவளே மாங்காய் பறிச்சுக்கிட்டு தான் போறா. ம் வாங்க. சரி சட்டு புட்டுன்னு பறிச்சுக்கிட்டு போவோம்க்கா. யோசிச்சுக்கிட்டு நின்னா யோசிச்சுக்கிட்டே இருக்கலாம். அடுத்த எவா வாரான்னு தெரியாது. சரி நான் இந்த லைன்ல போய் பறிக்கேன். நீங்க ரெண்டு ஆள் ஒவ்வொரு லைனா பிரிஞ்சு போய் பறிச்சுக்கிட்டு வாங்க, சரியா?
ஆ சரிக்கா.
லட்சுமி நீ ஒவ்வொன்றையா துவைச்சு துவைச்சுதாமா, நான் அலசி அலசி அடிக்கேன். ம் அட வேண்டாக்கா, நீங்க குளிங்க, நான் பாத்துக்கலாம். அதுலலாம் ஒன்றும் இல்லை. நீ சீக்கிரமா துவைச்சு துவைச்சு தானே அலசி அடிக்கியம்மா. சொன்னா கேட்கவும் மாட்டிய. நீங்க குளிங்க அக்கா. இருக்கட்டு லட்சுமி. சரி பின்ன துவைச்சு தாரேன். ம் என்னம்மா மூணு வரையும் காணல, முன்ன போவாங்க வரேன்னு சொன்னாவ, இன்னும் எங்க போனாலும் தெரியலையே. இவ்வளோ மூணு வரையும் இழுத்துக்கிட்டு வந்தது நம்ம தப்புதாக்கா. இப்ப எங்க நிக்கணும்னு யாருக்கு தெரியும்? ச்சே, எங்க போனாலும் இவ்வளோ காணாது பாருங்களா. சரி சரி நீ கோவப்படாத, வருவாவ வருவாவ. இல்லக்கா நம்ம கூட வந்தாலே எட்டு ஒரு பிரச்சனையை எதுக்க கொண்டு வருவாளுவ. இதுல வேற நம்மள நீங்க முன்ன போங்க நான் பின்னாடி வரேன்னு வேற சொல்லி விட்டுருக்கு. எதுவும் பிரச்சனை இல்லாமலா வருவாளுவ? ம் என்னத்த சொல்லதுக்கு, என் நேரமும் ராணியக்கா ராணியக்கா நம்மளை தேடி வரும்போது அதோட எங்க போகும்போது விட்டுட்டு போறதுக்கும் ஒரு மாதிரி இருக்கு. அதனால தான் குளிச்ச வரையலான்னு கேட்டேன். இவ கா பாரு காணலையே.
என்னத்த சொல்லதுக்கு?
ஏன்னே ஒரு மாதிரி புலம்பிக்கிட்டு வரையே, என்னாச்சு?
இல்லக்கா, வழியில மூணு பொம்பளைய மாந்தோப்புல இருந்து ஆசைக்கு ஒரு மாங்காய் பறிப்பாளோடி பார்த்தா மாந்தோப்பு ஃபுல்லா அரைக்கிட்டு இருக்காளுவ. யாருக்கும் துவாப்புன்னு ஒன்றும் தெரியல.
மூணு பேரா? யாருன்னு தான் தெரியுமா?
அந்த மூணு பொம்பளையிலையும் நான் இதுவரை பார்த்ததில்ல, இன்னைக்கு தான் பார்த்தேன். அவ்வளவும் மாங்காய் தேவையில்லாம பறிச்சுக்கிட்டு இருக்காவக்கா.
யாருன்னு தெரியலையே. ஆசை ஒண்ணு பறிச்சாமே சார், இப்படியா பறிப்பாவ?
இதுல என்ன கொடுமைனா, தோட்டக்காரையில நினைச்சாதான் பாவமா இருக்கு. எல்லாம் விதைச்சு போடுவாங்களாம், ஊராரு தின்னுட்டு போகலாம். பாருங்களா.
ம், ஆமா அண்ணே.
என்னத்த சொல்லுதுக்கப்பா பொம்பளைகளா.
பாத்தியா லட்சுமி, என்னத்தெல்லாம் சொல்லி புலம்பிட்டு போறாவ. பொம்பளைகளுக்கு இதெல்லாம் தேவையா எப்படி பாரா? ஏக்கா மூணு பொம்பளை வர சொன்னாவ, இந்த மூணு மாடுகளுமா என்னன்னு தெரியலையே. அட ஆமா பாத்தியா லட்சுமி, ஐய கடவுளே, இவிய மூணு தான் இருக்குமோ? இருக்குமோ இல்ல, இவ்வளவு மூணு தான் இருக்கான். எங்க போனாலும் பிரச்சனையெல்லாம் கொண்டு வந்துறியாலோ பாருங்களா.
ஏக்கா குளிச்சாச்சா?
வந்துட்டாளுவ. எங்கம்மா போயிட்டு வரைய மூணு வாரம்? எவ்வளோ நேரம் ஆகுது? ஆ அது ஒண்ணும் இல்லக்கா, நான் பக்கத்துல தான் நடந்து வந்தோமா, அது கொஞ்சம் லேட் ஆயிட்டு. ஆமா, இவ மட்டும் தான் நடந்து வந்தா, மத்தவியெல்லாம் பறந்து வந்தாவ. என்ன வசதி பேசியா? ஆ? இப்ப என்ன ஆயிட்டுன்னு ஒரு மாதிரி ஏறிக்கிட்டு வரியே? ஆ, வாயை மூடிட்டு இருக்க பாத்துடுங்க. ம் ம் நான் அமைதியா போட்டுன்னு பார்த்தா ஏதாவது சொல்லிக்கிட்டு இருக்கிறியே. என்ன சின்ன பொண்ணு, ஏதாவது துவப்பு இருந்து மாங்காய் ஏதாவது பறிச்சீங்களா இப்படி? அது எப்படி உங்களுக்கு தெரிஞ்சு?
ஆமாக்கா, கொஞ்சம் போல பறிச்சோம். யாருக்கா சொன்னா?
ஏன் சின்ன பொண்ணு இப்படி எல்லாம் பண்றிய? போறவிலாம் வாரவிலாம் திட்டிக்கிட்டு போறாவ. ஆ, இதெல்லாம் தேவையா? எக்கா, பறிச்ச மாங்காயெல்லாம் பழுக்க வச்சு சாப்பிடலாம். ஆ, சும்மா இருங்க. பழுக்க வச்சு சாப்பிடுதீங்களோ எங்க வச்சு சாப்பிடுதீங்களோ நீங்க சாப்பிடுங்கம்மா. ஏன் இப்படி எல்லாம் பண்ணிட்டு இருக்கிறிய? ஆசை ஒண்ணு பறிச்ச வேண்டியதானே, ஓசியில கிடைக்குதுன்னு எல்லாத்தையுமா எடுக்கணும்.
ஏக்கா யாருக்கா சொன்னா?
யாரோ சொன்னாவ சின்ன பொண்ணு, இதெல்லாம் தேவையா? எதுக்கு ஊரு பிரச்சனையெல்லாம் விலைக்கு கொடுத்து வாங்கிட்டு இருக்கிறிய? ஏக்கா, இவ்வளோ ஃபர்ஸ்ட் கூட்டிட்டு வந்ததுக்கு நம்மள சொல்லணும். ஆ, இவைய கூட்டிட்டு வந்ததால தான் எங்களுக்கு வழி தெரிஞ்சு. சும்மா அதை எதையும் கனெக்ட் பண்ணிட்டு இருக்காதுங்க அக்கா. சும்மா யாராவது உங்கள்கிட்ட ஏதாவது சொன்னாங்கன்னு உடனே நம்பிடாதுங்க. அதெல்லாம் ஒன்றும் ஆகாது, விடுங்கக்கா. எல்லாம் இப்படி ஈஸியாக சொல்லாத வசந்தி. ஆ, தோட்டத்தில் விளைய போட்டவி என்ன நினச்சிட்டு போட்டாவளோ எப்படி போட்டாவளோ யாருக்கு தெரியும்? ஏக்கா, அது வேற யாருக்கும் தோட்டமும் இல்லைக்கா, கீதாவுக்கு தோட்டம்தான். அதனால தான்க்கா பறிச்சோம். போச்சு, அவ்வளவுதான். ஏற்கனவே அவளுக்கு கோழியை காணாததுக்கே நான் எடுத்தேன்னா ஊரு ஃபுல்லாக சொல்லிக்கிட்டு திரியா, இதுல வேற மாங்காயா? ஏமா என்னை இவ்வளோ டென்ஷன் படுத்துறிய?
ராணியக்கா, நீங்க கோவப்படாதீங்க ராணியக்கா. ஏக்கா அதெல்லாம் ஒன்றும் வராது.
ஆ, எல்லாம் ஒன்றும் வராது, ஞானி சொல்லிட்டா ஒன்ன உடனே எல்லாம் முடிஞ்சிடும். ஏன் சின்ன பொண்ணு?
ஏக்கா சாரிக்கா, ஒரு மாங்காய் தான் பறிக்கலான்னு போனோம், அப்படி பறிச்சு பறிச்சு நிறைய ஆயிட்டுக்கா.
இங்க பாரு சின்ன பொண்ணு, இதுல ஏதாவது பிரச்சனை வந்தா எங்களை விட்டு இழுத்து போட்டுறாங்க பாத்துடுங்க. நீங்களே எல்லாமே பாத்துக்கோங்க. லட்சுமி, சீக்கிரமா துணியை துவ, குளிச்சுக்கிட்டு போவோம். ஆ சரிக்கா. சின்ன பொண்ணு, நீ எல்லாம் எதுக்கும் வருத்தப்படாத. அவியலுக்கு மாங்காய் கொடுக்கறதுல பங்கு குறைஞ்சிருன்னு தான் கோவத்தை காட்டியவ. சரி சமமாக எப்படி கொடுக்க முடியும் சொல்லு? பறிச்சது நாம, கஷ்டப்பட்டு வீட்டில் கொண்டு வச்சது நாம. ஆ, சரி சமம் ஒன்றும் கொடுக்க முடியாது. ஏன்னா ஒரு ஆசைக்கு பத்தாலும் கொடுக்கலாம், போதுமா?
எதுக்கு சின்ன பொண்ணு இப்ப உள்ள தள்ளி விட்டா?
இங்க என்ன பிரச்சனை போயிட்டு இருக்கு? உனக்கு மாங்காய் பங்கு வச்சதை பத்தி நீ பேசிக்கிட்டு இருக்கா.
அப்படியே ஆத்தோட தள்ளி அவள போவை நாடு கடத்தி சின்ன பொண்ணு. யாமல இப்ப அவிய தட்டிட்டாங்க, அவிய மேல கோவத்தை ஏன் மேல காட்டிக்கிட்டு இருக்கா? வசந்தி என்ன நீ யாவது ஒரு பெரிய மனுஷி மாதிரி நடந்துக்க வேண்டாமா? சின்ன பிள்ளைகள கூட சேர்ந்து நீ மாங்காய் திருடிக்கிட்டு தெரிய, இதெல்லாம் தேவையா வசந்தி? எல்லாரும் நிறுத்துங்க. ஏதோ இப்ப நான் மட்டும் திருடுன மாதிரி எல்லாரும் என்கிட்ட வரைய. ராணி அக்கா நீங்க எதுக்கு பேசிக்கிட்டு இருக்கிறீங்க? தேவையே இல்லாத பிரச்சனையெல்லாம் இழுத்து கொண்டு போடியாவ. நீ சீக்கிரம் வா லட்சுமி, போவோம் நம்ம. ஏமல என்ன தள்ளி விட்டா?
கொன்னே போடுவேன், அமைதியா இருங்க.
மாங்காய் பறிச்ச மட்டும் எல்லா நாளும் வந்தாளுவ, பிரச்சனை வந்தாலும் என்ன தண்ணிக்குள்ள தள்ளி போடியாளுவ. ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனல் இவ்வளோ தூரம் வளர்ந்ததற்கு உங்கள் அன்பும் ஆதரவும் தாங்க காரணம். சேனலில் தினமும் வீடியோ போடுறோம். உங்களோட ஆதரவை இன்னும் கொடுத்துக்கிட்டே இருங்க. கொடுப்பீங்கன்னு நம்புகிறோம்.